ஓம் கணேசாய நமக. பணிவார்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025ஆம் ஆண்டில் தமிழுக்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள். இது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியாக யோக பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆங்கில தேதிக்கு 17/11/2025 முதல் 15/12/2025 வரை உள்ள காலமாகும். இந்த தேதியில் விருச்சிகத்திலே பிறந்த உங்களுடைய ராசி நாயகன் உங்களுடைய வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கின்றார். அவரோடு 10ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியனையும் சேர்த்து வைத்து இருக்கின்ற காரணத்தினால இது ஒரு சக்கரவர்த்தி யோகம் அப்படின்னு சொல்லலாம். சக்கரவர்த்தி அப்படின்னு சொன்னாலே அதிகாரம் படைத்தவர் அப்படின்னு தான் அதை எடுத்துக்கிடணும். மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் மாமன்னர், மாமன்னர்களுக்கெல்லாம் ஒரு மன்னர் இருப்பார், அதான் அவர் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்றது. இப்போ எம்எல்ஏக்கள், எம்எல்ஏக்களுக்கு மேலே மந்திரிகள், மந்திரிகளுக்கு மேலே அந்த பிரதான் மந்திரி, அதாவது முக்கிய முதல் மந்திரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இந்த மாதத்தில் விருச்சிகத்திலே பிறந்த உங்களுக்கு இயல்பாகவே அமைந்து விட்டது. ரொம்பவும் கடுகடுப்பு, சிரமங்கள், தொல்லைகள், துயரங்களை எல்லாம் பல வருடங்களாக அனுபவித்து கொண்டு வருகின்ற உங்களுக்கு இடையிடையே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம், ஏனென்றால் ஒரு மனுஷன் மொத்தத்திலே அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் வாழ்க்கை நொந்து போய் ஏதாவது ஆயிடக்கூடாது இல்லையா? அதனால் இடையிடையே சில அற்ப சுகங்களைத்தான் உங்களால் பெற முடிந்தது. முழுமையான சுகத்தை இன்னும் பெற முடியவில்லை. கிட்டத்தட்ட என்னுடைய கணக்குப்படி ஒரு 10 ஆண்டுகளாக அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. 10 ஆண்டுகளாக சொல்லாவிட்டாலும் 13 வருஷங்களாக அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இவைகளெல்லாம் கடந்து எதிர்நீச்சல் அடித்து ஓடி வந்து கொண்டு இருக்கின்றீர்கள். வாழ்க்கை பயணத்தில் பல பெரிய மலை போன்ற துன்பங்களை எல்லாம் கடந்து, அந்த காலத்தில் புராண கதைகளில் சொல்லுவாங்க, 7 மலைகள் 7 கடலை தாண்டி போனால் அந்த குறிப்பு முக்கியமான ஒரு மலரை பறிச்சிட்டு வந்தால் ராஜாவை காப்பாற்றலாம் அப்படின்னு ஒரு வைத்தியரோ இல்லை ஒரு அங்கே உள்ள ஒரு குருவோ சொல்லிடுவார். இல்லை திடீர்னு வந்த நிமித்திகன் ஆகிய ஒரு புலவர் சொல்லிடுவார். அதை எடுத்து வருவதற்காக எல்லாருமே தயங்குவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல கதாநாயகனாக இருக்கக்கூடியவர் சாதாரண அந்த ஒரு பாத்திரமாக அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கும். அந்த கதாநாயகன் போய் 7 மலைகளை படாத பாடுபட்டு பல சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் தாண்டி 7 கடலை அடுத்தபடியாக தாண்டி அதில் சித்திரவதைகள் எல்லாத்தையும் தாண்டி போய் அந்த பூவை எடுத்து வருவார். அது போல தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் நீங்கள் ஒரு சாதாரணமானவர், அதே சமயத்தில் கதாநாயகன்.
கழிந்த ஜென்மத்தில் நீங்கள் போர்ப்படை தளபதியாக பிறந்தவர். தளபதியாக பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே போராட்டம் என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. பல கட்டங்களிலே போராட்டங்களை சந்தித்து கொண்டு வருகின்ற உங்களுக்கு போர் வீரன் அப்படின்னு சொன்னாலே பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியதுதான் இருக்கும். அதிலே வெற்றி தோல்விகள் என்பது சகஜமாக இருந்தாலும் கூட பல இடங்களில் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை பயணத்தில் இந்த போராட்ட கட்டத்தில் பல இடங்களில் தோல்வியை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம். அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடி தானே வெல்லும் என்ற கணக்கில் உங்களை பொறுத்த மட்டில் தர்மமாக நடக்கணும்னு நினைத்த உங்களுக்கு பல சோதனைகளும் வேதனைகளையும் அனுபவித்து வந்தீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ராஜ தந்திரம் ஒரு குயுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாசத்துல இப்படி அமைஞ்சிருக்கு. அதாவது பத்துக்குரியவனோடு லக்னேசனாக இருக்கப்பட்டவனும் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவராக இருந்துடக்கூடாது. அந்த மாதிரியாக உங்களுக்கு லக்னேசனும் பத்துக்குரியவனும் அசுபக்கரக வரிசையிலே வரக்கூடியவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும், அதிலும் குறிப்பாக சூரியன் அப்படின்னு சொன்னாலே ராஜா, எல்லாத்துக்கும் ராஜாதி ராஜாவாக இருக்கக்கூடியவர். அவரோடு படைத்தளபதியாகிய செவ்வாயும் சேர்ந்து அந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால உங்களை பொறுத்தமட்டில் சக்கர வியூகம் அமைக்கக்கூடிய ஒரு கட்டம் இந்த மாதம். சக்கர வியூகம் அமைத்து போரிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. பல கட்டங்களில் எதிரிகள் சூழ்ச்சியினால் உங்களை வென்றார்களே தவிர நேருக்கு நேர் மோதி அல்ல. இந்த நேருக்கு நேர் மோதினால் உங்களை நீங்க சண்டாமுண்டம் ஆக்கி விட்டுருவீங்க. அதுக்கு அந்த தகுதி அவங்களுக்கு கிடையாது. சில்லறைத்தனமாக எதிர்க்க முடியாமல் குள்ள நரித்தனமாக செய்து உங்களுடைய தொழில், வாழ்க்கை வசதிகள் இவைகளெல்லாம் தட்டி பறித்து விட்டார்கள். அதன் மூலமாக பல இடங்களில் உங்களுக்கு விரக்தியும் தோல்வி மனப்பான்மையும் இருந்து வந்தது. ஆனாலும் தைரியத்தை விடாத ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் விருச்சிகத்தில் பிறந்ததுனால. விருச்சிகம் அப்படின்னு சொன்னாலே அந்த பாக்கியாதிபதி சந்திரன் அங்கே நீசம் ஆகிவிடும். இந்த நீசம் ஆகிவிடும். அது செவ்வாய் வீடு, சந்திரன் வீடு. அங்கே சந்திரன் இந்த விருச்சிகத்தில் நீசமாயிருவார். இதே செவ்வாய் கடகத்தில் நீசமாயிருவார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பினர்கள். சந்திரனுடைய திரும்ப சொல்லப்போனால் சந்திரன் தாய், செவ்வாய் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் சேய் அப்படின்னு தான் ஜாதகத்தில் சொல்லப்படும். இந்த தாய் சேய் அப்படிங்கிறதுலையே தாயின் வீட்டில் பிள்ளை நீசம், பிள்ளையின் வீட்டில் தாய் நீசம், இந்த மாதிரியான ஒரு கணக்கு. இதையெல்லாம் அதாவது தேவ ரகசியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளில் ஒரு சில புராணங்களில் இதுக்கு உண்டான விளக்கம் வரும். அந்த விளக்கம் இப்போ நமக்கு தேவையில்லை. என்ன நம்ம பார்க்க போகிறது ராசி பலன்கள். இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு இந்த மாதமாவது ஏதாவது சிறப்புகள் இருக்கின்றவா, நல்லது நடந்து விடாதா என்ற ஏக்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும், விருச்சிகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தில் வெகுவாகவே நல்ல மாற்றங்களை பெற முடியும். சக்கர வியூகம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. வாழ்க்கை பயணத்திலே, அதுவும் வாழ்க்கை பயணத்திலே சக்கர வியூகம் என்பது மிகுந்த ராஜயோகத்தோடு கையாளக்கூடிய ஒரு தந்திர வேலை. சத்துருக்களை புறமுதுகிட்டு ஓட வைக்கக்கூடிய ஒரு வியூகம்தான் சக்கர வியூகம். இந்த சக்கர வியூகம் அமைத்து அந்த சக்கர வியூகத்தின் தொடர்ச்சியாக சதுரங்க வேட்டையை தொடங்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இயல்பாக அமைந்து விட்டது. எல்லாவற்றுக்கும் சொல்லுவாங்க, ஒரு நேர காலமெல்லாம் வரணும் இல்லையா அப்படிம்பாங்க. வாழ்க்கையில பிறந்ததுலேருந்தே சில பேர் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க பெரியவர்கள் எப்படியும் உனக்கு நல்ல காலம் பிறக்கும் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நேர காலம் வேணும்ல அப்படிம்பாங்க. அந்த நேர காலம்தான் இந்த கார்த்திகை மாதமாக விளங்குகிறது. உங்களுக்குரிய மாதம் இது. கார்த்திகை மாதம் என்பதும் அந்த சூரியனுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிற கட்டம். விருச்சிகத்தில் சூரியன் பிரவேசிப்பதை தான் கார்த்திகை மாதம்னு சொல்றது. அங்கே உங்களுடைய ராசி நாயகன் எதேச்சையாக அங்கே தான் இருக்கிறார், பயணத்தில் இருக்கிறார். ஆக இருவரும் சேர்ந்த பயணத்தில் சதுரங்க வேட்டையை தொடங்குகின்றீர்கள். இது இன்னொரு பேர் சொல்லுவாங்க, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து நட்பு ஆட்சி இவைகளில் இந்த வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னால் அதிரடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுனாலே அதிரடிப்படை தான். அந்த அதிரடிப்படை வேகத்தை இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்குகின்றீர்கள். ஆகையினாலே உங்களை ஒழித்து கட்டுவதற்காக இருந்த துரோகிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. ஆகையினாலே தெள்ளத் தெளிவாக இந்த மாதத்தில் உங்களுடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சத்துருக்களை சம்ஹாரம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இது பிறந்திருக்கின்றது. இனி நம்ம வரிசையாக பார்க்கலாம். விருச்சிகம் ராசியில பிறந்த உங்களுக்கு அந்த ராசி நாயகன் செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால கௌரவம் சிறப்பாக விளங்கும். உடை நடை பாவனை தோற்றங்கள் சிறப்பாக விளங்கும். கௌரவம் சிறப்பாகுவதற்கு அடிப்படை காரணம் தன வசதி பெருக வேண்டும். அதுக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய குரு பகவான் அதிசார ஓட்டம் பெற்று, அதாவது மிதுனத்தில் இருந்தவர் அதிசார ஓட்டம் பெற்று கடகத்திலே வந்து உச்சம் பெற்று வக்கர நிலையில இப்ப இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் மிதுனத்தின் ஆதிக்கத்தைத்தான் கொடுப்பார் என்று சொன்னாலும் கூட பார்வைக்கு பலன் உண்டு. பார்வை பலன் மாறிவிடும். எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அதிலிருந்து தான் பார்வை கணக்குகளை பார்க்கணும். அவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலே ஆக தன வசதி இந்த காலகட்டத்தில் தேவையான தன வசதிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பாக்கியத்தையும் அவர் பார்க்கின்றார். பாக்கியாதிபதி பாக்கியத்தையும் பார்க்கின்றார். பாக்கியா அந்த இடத்துல பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லணும். பாக்கியாதிபதி என்றால் ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் இடத்துல தான் அவர் இருக்கிறாரு. ஆகையினால பஞ்சமத்தை பார்க்கின்ற பஞ்சமாதிபதி பஞ்சமத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே இதுவரையும் முன்னால செஞ்ச புண்ணியங்கள், இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் இவைகளெல்லாம் சேர்ந்து, ஏன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் சேர்ந்து அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படிங்கிறது ஐந்தாம் வீடு. அந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியனும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த 9ஆம் இடத்துக்கு 2ஆம் வீடு அவரும் சேர்ந்து இயல்பான ரீதியில கெடாமல் இருக்கின்றார்கள். கெட்டு போகாமல் இருக்கணும். இப்ப சனியினுடைய பார்வை சூரியனுக்கும் செவ்வாய்க்கு விழுந்தாலும் கூட குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே அவங்க ரெண்டு பேருமே பலம் பெற்று விடுகின்றார்கள். ஆகையினால இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தையும் சேர்த்து அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் திகழவிருக்கின்றது. ஆகையினால தன வசதி உயரும், குடும்ப மேன்மை சிறப்பாக விளங்கும், பூர்வ புண்ணிய சிறப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. அதன் மூலமாக உங்களுடைய செல்வம் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் தகப்பனுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் காட்டும். தோப்பனார் ஸ்தானத்தை எடுத்து பாருங்க, அதில் தசாபுத்தி நடக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் தொடங்கி பிள்ளைகளுடைய ஜாதகம் தகப்பனுக்கு சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தொடங்கி விட்டது அப்படிங்கிறது அதில் காட்டும். ஏனென்றால் 5க்கு அதிபதியாகிய குரு பகவான் 9ஆம் இடத்துல போய் உச்சமடைந்து வக்ர நிலையில இருக்கின்ற காரணத்தினால பூர்வீகமும் சிறப்படைகின்றது. இந்த ஜென்மத்திலே நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகளாலும் உங்களுக்கு பெருமையும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக மலர்ந்து இருக்கின்றது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆக தனம், குடும்ப, வாக்கு சிறப்படையும். பூர்வ புண்ணியத்தில் சொத்து பத்துக்கள்ல பாக்கி சாக்கிகள் இருந்தால் அதெல்லாம் தெளிவாக உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதில் இருந்த வில்லங்கங்கள் விலகிவிடும். அந்த எதிர்ப்புகள் விலகி சமாதானத்துக்கு வருவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அதே போல கேட்ட இடத்தில் செல்வம், அதாவது கடன் தொகை இவைகள்லாம் கேட்ட இடத்திலிருந்து கிடைக்க பெற்று தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மாதம் அமைந்திருக்கின்றது.
உற்றார் உறவினர்கள் கூட, எதிர்த்தவர்கள் கூட எல்லாரும் இங்கே உங்களுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய காலமாக இருக்கின்றது. 3 4க்கு அதிபதியாகிய சனி பகவான் இவர் விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த இவரால் தான் ஏழரை சனி தொடங்கிய காலத்தில் இருந்து தான் உங்களுக்கு அடிமேல் அடி கடுமையாக ஏற்பட்டுச்சு. இந்த ஏழரை சனி தொடங்கிய கட்டத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முதல் விரயச்சனியில் கூட உங்களுக்கு சௌக்கியமாக தான் இருந்திருப்பீங்க. அதுக்கடுத்து வந்த ஜென்மச்சனி சில பேர் போட்டு தாக்கிருச்சு. அப்போ கூட ஒரு சிலரை நல்லபடியாக தான் போய்கிட்டு இருந்தாங்க. அதாவது விரயச்சனியில் சில பேர் நல்லா இருந்தாங்க, ஜென்மச்சனிலையும் நல்லா இருந்தாங்க. போக்குச்சனின்னு ஒன்று வந்துச்சு இல்லையா? அதாவது தனுசு ராசியில் சனி சஞ்சாரிக்கும் போது அதான் போக்குச்சனி உங்களுக்கு. அந்த காலகட்டத்தில் விட்டவங்க தொட்டவங்க எல்லாத்தையும் போட்டு அடித்து துவைச்சு புழிஞ்சு எடுத்துட்டார். அதுதான் அந்த சனியினுடைய தாக்கம். அந்த காலகட்டத்தில் விழுந்தவர்கள் தான் விருச்சிகத்திலே பிறந்தவர்கள். இதுவரைக்கும் எந்திரிக்க முடியலை. அப்படிப்பட்டவர்களுடைய சோதனை காலத்தையும் வேதனை காலத்தையும் தந்து வந்த அந்த சனி பகவான் ஆட்ட நாயகன் என்று சொல்லுவோம் அதை. அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து வருகின்றார். இன்னும் பயணத்தில் தான் இருக்கிறார், 5ஆம் இடத்துக்கு போகலை. அவர் மாற்றம் என்பது வருகிற மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்றுதான் இந்த அர்த்த அஷ்டமத்து சனியிலிருந்து விடுபட்டு செல்ல போகின்றார். அதுவரைக்கும் அர்த்தாஷ்டமத்து சனியாகத்தான் பயணத்தை கொண்டு இருக்கின்றார். இந்த சனி பகவான் அவர் மட்டும் இல்லாம பக்கத்துல கூட ராகுவையும் சேர்த்துக்கிட்டார். அவர் 5ஆம் இடத்துல இருந்து வந்தவர் 4ஆம் இடத்துல வந்து 5ஆம் இடத்துலயாவது கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. 4ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடிமேல் அடி விழுந்துகிட்டு இருக்கு. என்ன குரு பார்வை இருந்துச்சு, கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. அதிசார ஓட்டத்துல குரு விலகி போனதுக்கப்புறம் மீண்டும் சிக்கல். அதுலேயும் சனி அப்பப்ப வக்கரத்திலேயே இருந்தார். சும்மா இருக்க வேண்டியது. அவர் அப்பப்போ வக்கரத்தில் இருந்ததுனால அடி துவச்சிக்கிட்டே தான் இருந்தார். ஒரு சில நேரங்களில் இந்த பக்கத்தில் குடியிருக்கிறவங்க என்னத்தையாவது நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அது போல இடைஞ்சல் கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட சனி பகவான் வக்கர நிவர்த்தி 17/11/2025 அன்று பிற்பகல் 3:12 அளவில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டால் அவருடைய பயணம் நேர்கதியான பயணம், அதிசார ஓட்டமாக அவர் புறப்பட்டுருவார். இதைத்தான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம், எதிர்பார்த்து. ஏனென்றால் அந்த இனி அதிசாரமாக செல்லக்கூடிய சனி மீனத்துக்குள்ளே என்ட்ரி ஆயிடுறார். இனி ரிட்டர்ன் கிடையாது. இனி ரிட்டர்ன் ஆகணும்னா 30 வருஷம் ஆகணும். அது கூட நம்ம எக்கச்சக்கமாக சம்பாத்தியம் பண்ணிடலாமே. அந்த மாதிரியான ஒரு ஓட்டம், அதிசார ஓட்ட பயணத்தில் இருக்கின்ற காரணத்தினாலையும் உங்களுக்கு 8, 11க்கு அதிபதியாகிய புதன் கிரகம் அவரும் வக்கரத்தில் தான் இப்போ கொஞ்ச நாளாக இருந்தார். அவரும் 17/11/2025 இரவு சமயம் 6:48 அளவில் அவரும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருந்தார். ஆக கெட்ட பேர் எல்லாமே இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள்ல இருந்தே விலகத் தொடங்கிரும். அவப்பெயர் விலகிரும், சங்கடங்கள் விலகிரும், பீடைகள் விலகிரும். நீங்கள் நினைத்த மாத்திரத்திலே நல்ல காரியங்களை நடத்தி முடிக்கின்ற ஒரு சிறப்பு ஆற்றல் இந்த மாதம் சூரியனாலும் செவ்வாயினாலும் கிடைக்கப் பெறுகின்றீர்கள். இந்த சூரியனும் செவ்வாயும் உங்க ராசியிலே சேர்ந்து இருக்க சனி பார்வை இருந்தால், 10ஆம் பார்வையாக அவர் பார்த்து கொண்டிருக்கார். சனி உங்க ராசியை ஏற்கனவே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதான் அர்த்தாஷ்டமத்து சனி அப்படின்னு சொன்னாலே ராசியை சனி பார்க்கத்தான் செய்வார். அந்த பார்வை தானே அப்பப்ப தொல்லைகளையும் துயரங்களையும் சதா துன்புறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்டத்தையும் அனுபவிச்சு வந்தீங்க. இப்பொழுது அதிசார ஓட்டத்திலே வந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல வந்து சேர்ந்தாரு. சேர்ந்ததிலிருந்து உங்களுடைய ராசியை அவர் பார்க்கிறார். ஆக கெட்டவர்கள் பார்வை இருந்தாலும் நல்லவர் ஒருத்தர் பார்க்கும் பொழுது எல்லாமே புனிதம் அடைகின்றது. அந்த புனித தன்மையினாலே சூரியனும் செவ்வாயும் திரண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல தன் திறனை வளர்த்து கொடுப்பார்கள். அதி புத்திசாலித்தனத்தையும் விரைந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அறிவு ஆற்றலையும் உங்களுக்கு வழங்குவார்கள். இதற்கு ஏற்கனவே உங்களுக்கு துணிச்சலுக்கு உங்களை சொல்ல வேண்டியதில்லை. போன ஜென்மத்தில் நீங்கள் ஏற்கனவே படை தளபதியாகத்தான் பிறந்திருக்கீங்க. ஆகையினால் இயல்பாகவே உங்களுக்கு எப்பயுமே துணிச்சல் இருக்கத்தான் செய்யும். அந்த துணிச்சலோடு உங்களுடைய புத்திசாலித்தனமும் இப்பொழுது சேரக்கூடிய காலகட்டம். ஒரு அறிஞர் சொல்லுவார், வீரம் இருந்தால் மட்டும் பத்தாது, விவேகமும் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி. அது அந்த தந்திர வலைகளிலே உங்களை மாட்டி வச்சவங்க மத்தியில் வந்து உங்களுடைய வீரம் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. இப்போதுதான் விழித்து கொண்டு விட்டீர்கள். இது யாரால் விழிக்கக்கூடிய காலகட்டம்னா சூரிய தேவரால் விழிக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க ராசிக்குள்ள வந்து சேற்றாங்க. ஆகையினால் இது பத்தாக்குறைக்கு குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே அந்த விவேகம் இப்பொழுது உங்களுடைய வீரத்தோடு இணைந்து செயல்படக்கூடிய காலகட்டம். ஆகையினாலே சக்கர வியூகம் தப்பாது. அதே போல சதுரங்க வேட்டையை நீங்கள் ஆரம்பிக்கின்ற காலகட்டம் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட 18/11/2025 சத்துருக்களை துவம்சம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கின்றது. அதாவது பிரம்மாஸ்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரம்மாஸ்திரத்தை நீங்கள் உபயோகிக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. அதன் மூலமாக எதிரிகள் துவண்டு போகக்கூடிய காலகட்டம், உங்களால் அவர்களால் பறிக்கப்பட்ட தொழில்துறை வியாபாரத்துறை மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும்.
இதுக்கு இவ்வளவு சமாச்சாரங்களும் நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கு. அதை இடையில கிரக கோளாறால் தடை செய்யப்பட்டிருந்துச்சு, அவ்வளவுதான். அது இப்போ கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும் பட்சத்திலே அதிரடியாக எழுந்து வேலை செய்யக்கூடிய காலகட்டம் இப்பொழுது வந்து விட்டது. ஆக 3 4க்கு அதிபதியாகிய சனி இனி தொல்லையை தரமாட்டார். உங்களுக்கு சாதகமாக அவர் செயல்படத் தொடங்கி விடுவார். தைரியம் வீரியம் சிறப்பாக விளங்கும். முயற்சி பலிக்கும், பலிதம் அடையும். முயற்சிகளெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அவர் வக்கர நிலை முடிந்து அதிசார ஓட்ட பயணத்தில் போறாருங்கிறதுனால எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை சனி உண்டாக்குவார். 4 தாய் சுகம், கல்வி. ஏற்கனவே இருந்து வந்த பல சிக்கல்கள் குழப்பங்கள்ல இதுவும் உண்டு. அந்த சிக்கல்களெல்லாம் விடுதலை செய்யக்கூடிய காலகட்டமாக இப்பொழுது வரும். ஆக தாய் நலம் கிடைக்கும், கல்வி சிறப்பு அமையும், போக்குவரத்து நல்லபடியாக முடியும், வீடு வாசல் வண்டி வாகனங்களில் இருந்த குறைபாடுகள் விலகிவிடும். அடுத்தபடியாக 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் 1ஆம் இடத்தில் அமர்ந்துண்டு அவரை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே சத்துருக்களும் உங்களுக்கு நல்லவர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த போது வந்துவிடும். ஆகையினால உங்களுடைய எதிர்பார்த்தலை தாங்க முடியாமல் சத்துருக்களும் சரணாகதி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது விளங்கும். கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், நோய்கள் விலகிச் செல்லும், வழக்கு வம்பு தும்புகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். 7 12க்கு உடைய சுக்கிரன் 12ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக வந்துவிட்டார். ஆக இவர் 7 அப்படிங்கிறது கேந்திர ஆதிபத்திய தோஷம். அவரோடு 8 11க்குடைய புதன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால கணவன் மனைவி பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இந்த மாசத்துல நீங்கள் சற்று பொறுமையாக போக வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய அதிரடி நடவடிக்கைக்கும் மனைவிக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அது குடும்பம், இது வெளிவட்டார சம்பந்தப்பட்ட வகையிலே தொடுக்கக்கூடிய போர். இதையும் அதையும் ஜாயின் பண்ணக்கூடாது. வெளியில் உள்ளதை வெளியிலேயே விட்டுறணும். வீட்டுக்குள்ளே வந்த உடனே மனைவியினுடைய சம்பந்தமாக நீங்கள் இருக்க வேண்டும். இதில் நீங்கள் அந்த வெளியில் உள்ளது போல போர்க்குணத்தை காட்டினால் பிரிவினைக்கு போகக்கூடிய கட்டமாக போய்விடும். மனைவியை வைத்துத்தான் எல்லா செயல்பாடுகளும். ஆகையினாலே கணவன் மனைவி ஒற்றுமையிலே சிலர் குறுக்கீடு செய்வார்கள், அதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். அப்படி தவிர்த்தால்தான் நல்லது. அதே போல 7ஆம் இடத்துக்குரியவன் 12ஆம் இடத்திலே அமர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே பிற பெண் சகவாசம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதையும் நீங்கள் ரொம்ப உஷாராக உன்னிப்பாக இருந்து அதிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும்.
சக களஸ்திரி அப்படிங்கிறது தான் சக்களத்தின்னு சொல்லுவாங்க. அந்த சக்களத்தி உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கின்றது. ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுவது நல்லது. இதே போல கூட்டு வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இல்லை. ஆகையினால கூட்டாளி மீது ஒரு கண் வச்சிருக்கணும். ஏனென்றால் அவர் செய்யக்கூடிய சில தில்லாலங்கடி வேலைகளுக்கு உங்களை பலிகடாவாக்கிடக்கூடாது. இந்த இடத்தில் மீண்டும் ஏமாறக்கூடிய ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தினால கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க. இந்த மாதமும் நீங்கள் முடிக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் கூடவே எதிரி இருக்கின்றான் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகையினால அந்த கூட்டாளி மீது ரொம்ப கவனமாக இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். ஏனென்றால் வெளியில் எதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உள்ளுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அந்த கவனம் சிதறிவிடும். ஆகையினால கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் நண்பர்கள் வட்டங்கள் உங்களை பிடிக்காம சில பேர் விலகுவாங்க, விலகிட்டு போட்டுவது நல்லது. அதாவது சம்பந்தமில்லாத நண்பர்களை வந்து களை எடுத்து விடுங்கள், அது நல்லது உங்களுக்கு. அதுக்கடுத்து ஏன்னா 8, 11 கூடையவனும் சேர்ந்தே உட்கார்ந்துருக்கிறான். அந்த சேர்ந்து உட்கார்ந்துருக்கின்ற காரணத்தினால நம்பாதவர்களை நம்பப்படாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. எல்லாரையும் நம்புறது தப்பு. விருச்சிக ராசியில் பிறந்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் நம்புவீங்க, ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வைப்பீங்க, அன்பு காட்டுவீங்க, அரவணைப்பீர்கள். இதில் யார் புல்லுருவிகள் அப்படிங்கிறெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்தபடி செயல்படுங்கள். அது உங்கள் ஜாதகத்திலே தெரியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை சரி பண்ண பாருங்க. அடுத்தபடியாக லாபங்கள் நிறையா பெருகக்கூடிய காலகட்டம். 9 அதிபதியாகிய சந்திரன் 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால பெண்கள் நண்பர்களும் அதிகமாக உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா பாக்கியாதிபதி சந்திரனாகி அவர் வந்து 11ஆம் இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினால பல பெண்கள் போட்டி போட்டுக்கொண்டு காதலிக்கக்கூடிய ஒரு கட்டம் இது. இது வந்து உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் இதுக்கும் சில சமயங்களில் சம்பந்தம் வரும். அது சில சமயங்களில் நல்ல ராசி அப்படின்னு சொல்லும்போது முன்னேற்றத்தை கொடுத்து விடும். சில பேர் வந்து பின்னத்தை கொடுக்கக்கூடிய கட்டமாக அவங்க இருப்பாங்க. இதிலெல்லாம் கவனித்து செயல்படுவது நல்லது. பாக்கியம் என்பது வந்து உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ஆகையினால எல்லாவற்றிலும் மிகுந்த கண்ணோட்டத்தோடு கவனத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு மிகவும் சொர்க்கமாக விளங்கும். அடுத்து 10ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் உங்க வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கிறார், செவ்வாயோடு ராசி நாயகனோடு. அதோடு 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறார். 10ஆம் இடத்துல வந்து அசுபக்கிரகங்கள் யார் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆகையினால மறைமுகமான தொழில்கள் சில பேருக்கு வந்து அந்த செய்யக்கூடிய நண்பர்கள் உங்களோடு கலந்து விடக்கூடிய காலகட்டம். இந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதை வந்து தவிர்த்து விடுங்கள். தவிர்த்து விட்டு அதுக்கு கட்டுப்படாமல் உங்களுடைய போக்கில் நீங்கள் வாட்டுக்கு போங்க. தன்னிச்சையாக செயல்படுங்கள். உங்களுடைய சில தொழில் ரகசியங்கள், வியாபார ரகசியங்களை யாரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் பார்ப்பது நல்லது. உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் கூட உங்களுடைய நுணுக்கங்களை வந்து உங்களுடைய சக ஊழியர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதுக்கு எப்படி பதில் சொல்வோம், மாற்றாக பதில் சொல்லி வச்சிருக்க அப்படின்னா தான் நல்லது. அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு வேண்டிய சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் எல்லாமே உங்களை வந்து சேரும். அது கிட்டத்தட்ட நெருங்கி வருது. சம்பள உயர்வு சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினால சில விஷயங்களை ரொம்ப உறுத்தா பழகுனா கூட அந்த நண்பர் நண்பிகளிடம் ஷேர் பண்ணாமல் பார்த்துக்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 10ஆம் வீடு இப்பொழுது வேலை செய்ய தொடங்கிவிட்டது. செவ்வாயோடு சூரியன் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அதிரடிப்படையாக நீங்கள் சில வேலைகள் எல்லாம் செய்ய போகின்றீர்கள். அது வந்து உங்களுக்கு மிகவும் ராஜயோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது நிச்சயமாக விளங்குகின்றது. ஆகையினாலே இந்த மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட 18, 11 17ஆம் தேதி கிரகங்கள் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறாங்க. அதனால 18லிருந்தே உங்களுக்கு ராஜயோகம் தொடங்கி விடுகின்றது. நன்றி, வணக்கம்.